அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நபி வழி மருத்துவம். அபூ ஹிந்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு கிஸ்மிஸ் நிறைந்த ஒரு பாத்திரம் அன்பளிப்பாக கொண்டு வரப்பட்டது. அதை திறந்த நபிகளார் பிஸ்மில்லா கூறி சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு, இது சிறந்த உணவாகும், இது நரம்புகளுக்கு வலுவளிக்கிறது, நாட்பட்ட வலிகளை போக்குகிறது, உடலை மினுமினுப்பாக வைக்கிறது என கூறினார்கள். பாருங்கள், இந்த கிஸ்மிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த உலர் திராட்சையை கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு கட்டாயமாக நம்ம கொடுக்கணும். நம்மளும் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 20 கிராமாவது சாப்பிடணும். நாட்பட்ட வலியை போக்குகிறது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. மேலும் முகத்திற்கு வந்து உடலுக்கு மினுமினுப்பை ஏற்படுத்துகிறது, நரம்பை வலுவாக்குகிறது. இவ்வளோ ஒரு மருத்துவ குணமுள்ள இந்த காஞ்ச திராட்சையை ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய காஞ்ச திராட்சை வாங்கி இன்ஷால்லா நம்ம பயன்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஸலவாத்தை ஓதி ஒவ்வொரு நபி மருத்துவ குறிப்புகளையும் நம்ம வந்து சாப்பிடணும். எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி, எந்த மருத்துவ குணமுள்ள பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, பிஸ்மில்லா சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்து ஓதி சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் அதற்குரிய பலனை நமக்கு தருவான். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.